ஆடி 1ஆம் தேதி எங்கள் சேலம் பகுதிகளெலாம் தேங்காய் சுடுற நோம்பி இருக்கும். அன்னைக்கு நெருப்பில் தேங்காய் சுட்டு சாமிக்கு படைப்பாங்க. சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்கு அந்த வசதி இருக்காதனால அவலை வேக வச்சு படைப்பாங்க. ஒரு மண் சட்டியில் 3 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதை 50% வேக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சல்லியில் ஆட் பண்ணிவிட்டு வாட்டரை ஃபில்டர் பண்ணிடுங்க. ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கருப்பெல் ஆட் பண்ணிவிட்டு கருகு விடாத வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. பவுலில் 1 கப் அவல் ஆட் பண்ணிவிட்டு வாட்டர் ஆட் பண்ணி 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு வாட்டர் ஃபில்டர் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வைங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடானதும் இட்லி பிளேட்டில் அவலை ஆட் பண்ணிவிட்டு 5லேருந்து 6 நிமிஷம் மட்டும் அவலை வேக விட்டுட்டு வெந்ததும் ஒரு பிளேட்டில் எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வேக வச்ச பருப்பு, வறுத்த எள், துருவின தேங்காய், வாசனைக்கு ஏலக்காய் பவுடர், நாட்டு சர்க்கரை இல்லைனா சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா டேஸ்டான ஆடி அவல், அதாவது Sweet Aval ரெடி. இது போல் ரெசிபிக்கெலாம் நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க.